வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் 521 முதல் 530 வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. 521. மதிநிலை யிரவியின் வளர்நிலை யனலின் றிதிநிலை யனைத்துந் தெரித்தசற் குருவே. சந்திரன், சூரியன், அக்னி ஆகியவற்றின் நிலைகளும் அவற்றின் மாற்றங்களும் குறிக்கும் ஆன்மிக உண்மைகளை தெளிவாக எனக்கு புரிய வைத்த சத்குருவே. 522. கணநிலை யவற்றின் கருநிலை யனைத்தும் குணமுறத் தெரித்துட் குலவுசற் குருவே. கண நேரத்தில் தோன்றும் நிகழ்வுகளின் ஆழமான காரணங்களையும் அவற்றின் இயல்புகளையும் உள்ளத்திலே பதியும்படி விளக்கிய சத்குருவே. 523. பதிநிலை பசுநிலை பாச நிலையெல்லாம் மதியுறத் தெரித்துள் வயங்குசற் குருவே. பதி, பசு, பாசம் எனப்படும் மூன்று அடிப்படை நிலைகளையும் அறிவால் தெளிவாக உணரச் செய்த சத்குருவே. 524. பிரம ரகசியம் பேசியென் நுளத்தே தரமுற விளங்குஞ் சாந்தசற் குருவே. பிரம்மத்திற்குரிய மறைபொருள்களை எனது உள்ளத்தில் அமைதியுடனும் ஒழுங்குடனும் விளங்கச் செய்த சாந்தமான சத்குருவே. 525. பரம ரகசியம் பகர்ந்தென துளத்தே வரமுற வளர்த்து வயங்குசற் குருவே. பரம்பொருளின் உச்ச ரகசியங்களை அருளாக வழங்கி என் உள்ளத்தை உயர்ந்த நிலையில் வளரச் செய்த சத்குருவே. 526. சிவரகசியமெலான் தெரிவித்தெனக்கே நவநிலை காட்டிய ஞானசற்குருவே. சிவத்திற்குரிய எல்லா ரகசியங்களையும் வெளிப்படுத்தி 9 ஆன்மீக நிலைகளையும் எனக்குக் காட்டிய ஞானசற்குருவே. 527. சத்தியலனைத்துன் சித்தியன் முழுதும் அத்தகை தெரித்த வருட்சிவ குருவே. உண்மைகள் அனைத்தையும் சித்திகள் முழுவதையும் அவை எவ்வாறு செயல்படுகின்றன என்பதுடன் தெளிவாக அறிவித்த அருட்சிவ குருவே. 528. அறிபவை எல்லாம் அறிவித்தென்னுள்ளே பிரிவர விளங்கும் பெரிய சற்குருவே. நான் அறிய வேண்டிய அனைத்தையும் எனக்குள் உணர்த்தி எந்தப் பிரிவும் இல்லாமல் ஒன்றாக விளங்கச் செய்த மகத்தான சத்குருவே. 529. கேட்பவை எல்லாம் கேட்பித்தெனுள்ளே வேட்கையின் விளங்கும் விமலசற்குருவே. நான் கேட்க வேண்டிய உண்மைகள் அனைத்தையும் கேட்கச் செய்து உள்ளத்தில் தூய விருப்பத்தை எழச் செய்த விமலமான சத்குருவே. 530. காண்பவை எல்லாம் காட்டுவித்தெனக்கே மாண்பதமளித்து வயங்கு சற்குருவே. நான் காண வேண்டிய எல்லா ஆன்மீகக் காட்சிகளையும் காணச் செய்து உயர்ந்த முக்தி நிலையைக் கொடுத்து பிரகாசிக்கும் சத்குருவே.